ஓம் சாந்தி. ஞானம் நல்லா நமக்கு தெரிஞ்சாலும் சிவத்தந்தை யார், பரந்தாமத்தில் இருக்கார், இன்னும் கொஞ்சம் வருஷத்தில் சொர்க்கம் வந்துடும், இந்த மாதிரி எல்லா ஞானமும் நமக்கு தெரியும். ஆத்மஸ்திதியில் இருந்தால் தான் பாவங்கள் அழியும்னு தெரியும். ஞானத்தை நல்லா தெரிஞ்சுக்கிறோம், முரளி நல்லா படிக்கிறோம். ஆனால் யோகம் அப்படிங்கிற விஷயத்தில் கவனம் செலுத்தாத காரணம் என்னென்னா, அதை அனுபவிக்கணும், அதனுடைய அனுபவம் என்ன அப்படின்னு தெரிஞ்சிக்காத காரணத்தினால தான், அந்த ஒரு ஆர்வம் வராத காரணத்தினால மட்டும்தான். இந்த ஒரே ஒரு செஷனில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பரமாத்மா சொன்ன வாக்கை அப்படியே கேட்டு அதை அப்படியே செஞ்சு பார்க்க போகிறோம். அப்பா என்ன சொல்லியிருக்காரோ அதை அப்படியே கேட்க போகிறோம். அப்பாவுடைய அருமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடக்க போகிறோம். ஏன்னா சிவ தந்தையினுடைய அருமை நமக்கு தெரியறதில்ல. ரொம்ப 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 சாதாரணமாக நினச்சிக்கிறோம். ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அவரை நினச்சிக்கிறது தான் நம்ம பண்ணுற பெரிய தப்பு. பக்தி மார்க்கத்தில் தெரியாமல் அவரை வந்து சர்வ வியாபி எல்லா இடத்துலையும் இருக்கிறாருன்னு சொன்னோம். இப்போது தெரிஞ்சே பண்ணுற தப்பு என்னென்னா, அவரோட வேல்யூ தெரிஞ்சிக்காமல் ரொம்ப சாதாரணமாக அவரை எடுத்துக்கிறோம் சிவத்தந்தை. அதுதான் நம்ம பண்ணுற தப்பு. இப்போ அந்த தப்பை தள்ளி வச்சுட்டு யோகா பண்ணி எப்படி ஆத்மஸ்திதி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஓம் சாந்தி.
நான் ஒளி ஸ்வரூபம். எனது தந்தையே கூறிவிட்டார், முழு பிரபஞ்சத்தை ஆளும் ஈசன் சிவதந்தை கூறிவிட்டார், நான் ஒரு ஒளி ரூபம் என்று. ஆதலால் நான் கண்மூடித்தனமாக அவரை நம்புகிறேன். நான் நிச்சயம் ஒளிப்புள்ளியே. இந்த உடல் தானாக அசைவதில்லை. நான் ஆத்மா. ஆழமாக நம்புகிறேன். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மனக்கண்ணால இந்த முகத்தை பார்த்து, கை கால்கள் பார்த்தோம், இந்த உடலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் இது ஜடம், இது ஒரு ஜட உடல்.
இது ஓர் ஜட உடல். இதுல ஆழமான நம்பிக்கை வந்துருச்சு. இந்த ஞானத்தை சொன்னது யாரு? சாதாரணமானவர் கிடையாது. அவர் யாருன்னு நம்ம மனசுல கேட்போம். உயர்ந்ததிலும் உயர்ந்த பரமாத்மா சிவதந்தை, இனிமையான தந்தையும் அவர்தான். கடைசியில இருக்கக்கூடிய தர்மராஜரும் அவர்தான். இனிமையிலும் இனிமையா முரளியில பேசுறதுனால நம்ம ரொம்ப கம்மியா அவரை எடை போடுறோம். அது உண்மை கிடையாது. சிவத்தந்தையோட பெருமைகளை யோசிச்சு பாருங்க. அவர் சாதாரணமானவர் கிடையாது. ஓம் சாந்தி. இப்பிரபஞ்சத்தில் இருக்கும் பல்லாயிரக்கணக்கான கோள்கள், பல்லாயிரக்கணக்கான மனிதர்கள், மிகப்பெரிய பூமி, மிகப்பெரிய சூரியன், மிகப்பெரிய கண்டங்கள் அனைத்தையும் வழிநடத்தக்கூடிய சர்வ சர்வசக்திவான் சிவன் ஆவார். அனைத்து மனிதர்களுக்கும் நல்வழியை கொடுக்கும், வரங்களை கொடுக்கும், முக்தியை கொடுக்கும் பரமாத்மா சிவன் ஆவார். அவர் சாதாரணமானவர் அல்ல. என் ஆழ் மனதில் கூறிக்கொள்கிறேன், அவர் சாதாரணமானவர் அல்ல. அவர் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜா, மகாராஜாக்களுக்கெல்லாம் மகாராஜா ஆவார். அன்பிற்கெல்லாம் மேலான அன்பாவார்.
கருணைகளுக்கெல்லாம் மேலான கருணை கடலாவார். அதனால் எனது பரமாத்மா சிவ தந்தை கூறினால் கண்மூடித்தனமாக நான் நம்பி அதை செய்வதில் எந்த தவறும் கிடையாது. நான் ஓர் ஒளிப்புள்ளியே. எனது தந்தையை பற்றி நான் புரிந்து கொள்ளாமல் வேறு யார் புரிந்து கொள்ள முடியும்? ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சிவதந்தை அவர் என்னோட தந்தை. அவரை பத்தி நான் தெரிஞ்சுக்காம யார் தெரிஞ்சுக்க போறா? அவரை நான் நம்பாம வேற யார் நம்ப போறா? அவரை நான் புரிஞ்சுக்காம வேறு யாரால புரிஞ்சுக்க முடியும்? ஆகையால் நான் ஒளிப்புள்ளி ஆத்மா இந்த ஜடத்திற்குள் இருக்கிறேன் என்ற சிறிய விஷயத்தை நம்பி ஆத்மஸ்திதியில் என்னால் இருக்க முடியாதா? என்னால் இருக்க முடியாதா? கண்டிப்பா முடியும். அதை இப்பவே செஞ்சு காட்டுறேன். ஆத்மஸ்திதியில இருக்கலாம். அடுத்த 10 நிமிஷம் நான் ஆத்மாங்கிற நினைவுல மட்டும் இருக்க போறோம். குறுக்க எந்த ஒரு எண்ணங்களையும் வர விடவே கூடாதுங்கிற சங்கல்பத்தை உருவாக்கி இருக்க போறோம். சங்கல்பங்கிற வார்த்தைக்கு பயங்கரமான சக்தி இருக்கு. தந்தையை எவ்வளவு அவமதிக்கிறோமோ அவ்வளவு கீழார போவோம். தந்தையை எவ்வளவு மதிக்கிறோமோ அவ்வளவு உயர்ந்த நிலையை, அவ்வளவு அன்பு அடைவோம்.
தந்தையை ஒரு நாளும் அவமதிக்க மாட்டேன். ஓம் சாந்தி. உண்மையான அன்பு தேகத்தை எதிர்பார்க்காது என்பதை இப்பொழுது நிரூபிக்கப் போகிறேன். நான் உண்மையான அன்பிற்கு தேகம் தேவையில்லை. இது சத்தியமான வாக்கு. சிவதந்தையை பார்க்கிறேன். ஆத்மாவாகிய நான் உடலை கடந்து அனைத்தையும் கடந்து பரமாத்மாவை நேசிக்கிறேன். ஓம் சாந்தி. ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஃபீலிங், ஸ்ட்ராங்கான ஒரு ஆத்மஸ்திதி வேகமாக கிடச்சிருச்சு எனக்கு. அப்பா தான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க போல. நம்மளால் உணர முடியும் அதையும். சிவபாபாவோட ரெஸ்பான்ஸை கூட நம்மளால் யோகத்தில் இருக்கும் போது உணர முடியும். நீங்களும் அனுபவம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கிற வரைக்கும் அந்த முயற்சியை கைவிடாதீங்க. அதுதான் முக்கியம். இந்த முழு ராஜயோக ப்ராக்டிஸ்லேயுமே நமக்கு அந்த அனுபவம் என்னதான் அந்த அனுபவம், இப்படி இவங்க சொல்கிறாங்களா அது என்ன அனுபவம், அதை நம்மளுக்கும் வரணும், அது வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணணுன்ற அந்த ஒரு ஈடுபாட்டிலே இருங்க. நமக்கு வரலையேன்றதை நினைக்கக்கூடாது. நம்மளுக்கு வராத அனுபவம்னு ஒன்று இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் இருக்கிறது அந்த ஒரே ஒரு தந்தை தான். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கிளாஸ் எடுக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி அனுபவங்கள் கொடுக்க முடியும், வைக்க முடியும். நம்ம என்ன அனுபவம் கேட்குறோமோ அது உணர வைப்போம். கேட்கல. என்ன சிஸ்டர்? விட்டு விட்டு கேட்குது சிஸ்டர்.
ஆமா, பிரேக் ஆகுது வாய்ஸ்.
என் வாய்ஸ் பிரேக் ஆகுதா?
ஓகே. சுதா சிஸ்டர், உங்களுக்கு தான் நெட் இல்லை, அதனால என்னோட வாய்ஸ் அப்படி உங்களுக்கு கேட்குது. உங்கள் நெட்வொர்க் கனெக்ஷன் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகேப்பா. அந்த அனுபவம் சொன்னேன் இல்லையா, சிவபாபா என்ன நினைக்கிறாங்கன்றதை நம்மளால உணர முடியும் யோகாவில். ஏன்னா
எனக்கு கேளுங்க.
Okay okay. ஏன்னா எப்பயுமே நம்ம உங்களை கமெண்ட்ரிஸ் சொல்லி கொஞ்ச நேரம் கழிச்சு தான் எனக்கு அந்த ஃபோக்கஸ் அந்த நல்ல ஃபோக்கஸில் வரும். ஆத்மஸ்திதியே வந்து தேர்ட் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் அதுக்கப்புறம் தான் பவர்ஃபுல்லாக வரும். பட் இன்னைக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துடுச்சு. உங்களுக்கும் ஒரு நல்ல அனுபவம் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு ஒரு விஷயம், நல்ல இந்த ஆத்மஸ்திதியில் ஆத்மான்னு மட்டும் நினைக்கும் பொழுது, பரமாத்மான்னு மட்டும் நினைக்கும் பொழுது நமக்கு வேற எதுவுமே வந்து டக்கு ஞாபகத்துக்கு வராது. எதுவுமே சீக்கிரத்தில் ஞாபகத்துக்கு வராது அந்த டைமில். இல்லை இந்த மாதிரி இமேஜின் பண்ணி யோகா பண்ணணுங்கிறது கூட நமக்கு ஞாபகம் வராது. அப்படியே பரமாத்மாவை பார்த்த நிலையிலேயே நம்ம இருப்போம். அந்த ஸ்டேட் தான் ரொம்ப நல்லா, அது ஒரு ஆல்ஃபா ஸ்டேட் அதுதான் சரிங்களா. அந்த ஆல்ஃபா ஸ்டேட்டில் இருக்கும்போது வெறும் ஆத்மா பரமாத்மாங்கிற அந்த ஆழத்துக்கு போயிடுவோம் நம்ம. ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்ல அனுபவமாக இருக்கும். இந்த ப்ராக்டிஸ் தான் அது. ஆத்மான்னு பார்த்துட்டு பரமாத்மா.
நல்லா இருந்துச்சு சிஸ்டர்.
ஓகேப்பா. அதான்.
அனுபவம் வந்து சூப்பரா இருந்தது. அது எப்படி சொல்றது, அந்த ஆத்மா இப்போ அந்த உடல் வந்து தனியா இருக்கிறது, அந்த ஜடமா இருக்கிறது, ஆத்மா தனியா இருக்கிறது.
ம்.
நான் அந்த ஒரு 10 நிமிஷம் பண்ணது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு இப்போ வரைக்கும்.
ம். கண்டிப்பா. அதுதான் வேணும். அது மட்டும்தான் நிஜம். அப்படி நம்ம இந்த ஃபோக்கஸ் கொடுக்குறோம் இல்லையா, அந்த ஃபோக்கஸ் வர வர மற்ற ஈடுபாடுகள்லாம் தன்னால் நம்மளை விட்டு போயிடும். அது எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியாது, தன்னால் போயிடும். நீங்கள் இந்த யோகா முடிச்சுட்டு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பித்தா கூட உங்களுக்கு பொறுமையாக தான் ரீகால் ஆகும் எல்லா விஷயமும். எல்லா அனாவசிய விஷயங்களும் நமக்கு ஞாபகத்தில் இருக்காது. நல்லா அதை நல்லா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு நமக்கு ஏன்னா நமக்கு தேவையில்லாத விஷயங்கள் அப்படிங்கிறப்போ நமக்கு தேவையான அந்த சாரம் மட்டும் தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். இந்த யோகா முடிச்சு கொஞ்ச நேரம் எதுவுமே ஞாபகம் வராது. வீடு இருக்கிறது, சுற்றி என்ன நடந்துச்சு, யார் அந்த ரூமில் இருக்கா, எதுவுமே நமக்கு ஞாபகம் வராது. யோகா பண்ணும்போது நம்ம அதே ஸ்டேட்டில் இருக்கிறதுனால நம்ம எந்திரிச்சு ரீகால் பண்ணி சரி இந்த வேலை செய்யலான்றப்போ இந்த வேலை செய்யணும் அடுத்துன்றது கூட கொஞ்சம் லேட்டாக ரீகால் ஆகும். அதை அனுபவம் பண்ணி பார்க்க தான் அது புரியும். சரிங்களா? ஸோ இந்த ரெக்கார்டிங் நான் பண்ண வேண்டாம்னு நினச்சேன். சரி அந்த சிஸ்டர் சொன்னாங்களேன்னு பண்ணேன். ஓகே, நான் அதை அப்லோட் பண்ணிடுறேன். நல்ல வேலை. ஸோ எந்த கமெண்ட்ரியுமே வந்து எழுதி வச்சோ எதுவுமே அந்த மாதிரி பண்ணது கிடையாது. எல்லாமே அப்பா தான் டச் பண்ணுறாங்க. இன்றைக்குமே எனக்கே பர்சனலாக ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக ஃபீல் ஆச்சு. ஒவ்வொரு வார்த்தையுமே எந்த கமெண்ட்ரியுமே இதுவரை நம்ம பண்ணதில் எதுவுமே எழுதி வச்சோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இன்றைக்கி ரொம்ப நல்ல அனுபவம். இன்னும் கொஞ்ச நேரம் யோகா இதே ஃபோக்கஸை பண்ணலாமா இல்லை முடிச்சுக்கலாமா? அதை சொல்லுங்கள்.